தானானே. அப்படி தானானே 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 தானானே. அப்படி வருஷம் வருஷமா மாரியம்மன் பொங்கலா பிரியம் பிரியம் என்று புறப்பட்டு விளையாடா. அப்படி தானானே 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 தானானே. அப்படி தானானே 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 தானானே. அப்படி நானாட நீயாட நடுவே கூலையாட. அப்படி வேப்பங்கூலையால வேடிக்கை பார்க்கிற மாதிரியே தான். அப்படி வேப்பங்கூலையால வேடிக்கை பார்க்கிற மாதிரியே தான். அப்படி தானானே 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 தானானே. அப்படி காத்தையே காத்தையே காலமெல்லாம் காத்தையே. அப்படி காத்தையே காத்தையே காலமெல்லாம் காத்தையே. அப்படி வேப்பங்கூலையால வேணுவரை காக்கணும். அப்படி வேப்பங்கூலையால வேணுவரை காக்கணும். அப்படி தானானே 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 தானானே. அப்படி தானானே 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 தானானே. அப்படி நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். அப்படி நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். அப்படி ஊரு செழிக்க வேணும், முத்த மழை பெய்ய வேணும். அப்படி ஊரு செழிக்க வேணும், முத்த மழை பெய்ய வேணும். அப்படி தானானே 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 தானானே. அப்படி இங்கு மண்ணும் பொன்னாலே அவரனும் பொன்னாலே. இங்கு மங்கும் பொன்னாலே அவரனும் பொன்னாலே. கும்பாசம் மேல இருக்கும் கும்பாசம் பொன்னாலே. அப்படி கோபுரத்தில் மேல இருக்கும் கும்பாசம் பொன்னாலே. அப்படி தானானே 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 தானானே. அப்படி சந்தனமும் சவ்வாது எங்கே மணக்குது? அப்படி சந்தனமும் சவ்வாது எங்கே மணக்குது? நம்ம சாமி ஈசுவரி மேலே மணக்குது. அப்படி நம்ம சாமி ஈசுவரி மேலே மணக்குது. அப்படி தானானே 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 தானானே. அப்படி நாட்டுக்கு மேற்கே நல்ல மாதிரி தூரில். அப்படி நாட்டார்கள் தண்ணி பந்தல் போட்டால் மகமாயே. அப்படி ஊருக்கு மேற்கே ஒத்த மாவடி தூரில்.
அப்படி ஊரார்கள் தண்ணி பந்தல் போட்டால் மகமாயே. அப்படி தானானே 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 தானானே. தேயே காத்தையே காலமெல்லாம் காத்தையே. அப்படி வேலை தானானே தானானே தானானே. அப்படி தானானே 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 தானானே. அப்படி காத்தையே காத்தையே காலமெல்லாம் காத்தையே. அப்படி வேப்பங்கூலையால வேணுவாரே காக்கணும். அப்படி அண்ணனும் தம்பியும் அருகருந்து வாழவே. அப்படி அண்ணனும் தம்பியும் அருகருந்து வாழவே.
எல்லாம் அசந்தாப்புல அடிக்குது.
அப்படி மாமானு மச்சினனு மலை போல வாழவே. அப்படி மாமானு மச்சினனு மலை போல வாழவே. அப்படி தானானே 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 தானானே. அப்படி இந்த வருஷத்தில் வந்தேன் விளையாட. அப்படி இந்த வருஷத்தில் வந்தேன் விளையாட. அப்படி வார வருஷத்தில் வாரேன் விளையாட. அப்படி வார வருஷத்தில் வாரேன் விளையாட. அப்படி வந்து வரம் தருவாள் அம்மாளே ஈஸ்வரே. அப்படி வந்து வரம் தருவாள் அம்மாளே ஈஸ்வரே. அப்படி வந்து வரம் தருவாள் அம்மாளே ஈஸ்வரே.